நல்ல தங்காளையும் பிள்ளைகளையும் வெளியே எடுத்து தகனம் செய்தார்கள். நல்ல தம்பி தன் மனைவி மூளி அலங்காரியை பழிவாங்க நினைத்தான். அவளை மட்டுமல்ல, அவள் குலத்தை பழிவாங்க ஏற்பாடு செய்தான். தன் மகனுக்கு உடனடியாக திருமணம் ஏற்பாடு செய்தான். மூளி அலங்காரியின் உறவினர்கள் உட்காரும் இடத்தில் இடிபந்தல் போட்டான். இடிபந்தலை தட்டிவிட்டு எல்லோரையும் கொன்றான். மூளி அலங்காரியையும் அரிவாளால் வெட்டி கொன்றான். இத்துடன் கதை முடியவில்லை. நல்ல தம்பி ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரையும் விட்டுவிட்டான். அதேபோல் காசிராஜனும் ஈட்டியில் பாய்ந்து தன் உயிரை விட்டான். இவ்வாறு இரண்டு குடும்பங்களும் பூண்டோடு அழிந்தன. இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? வறுமை ஒரு பக்கம், மூளி அலங்காரியின் கொடுமை ஒரு பக்கம். வறுமை கொடியது, பசி கொடியது, பட்டினி கொடியது, அதைவிட கொடியது மனிதத்தன்மையற்ற செயல். நல்லதங்காள் பட்ட துன்பத்தை இந்த நாடு மறக்காது.